உதயம் தேட்டரில இதயத்தை தொலைச்சேன். தல தளபதியை வளர வைத்த உதயம் இனி இல்லை. பகீர் பின்னணி. ஒரு மாநிலத்தின் முக்கிய அடையாளமாக பல இடங்கள் மற்றும் பல கட்டிடங்கள் இருக்கும். தமிழகத்தின் முக்கிய அடையாளமாக பல கோவில்கள், சிற்பக்கலைகள், இடங்கள், சுற்றுலா தலங்கள் இருக்கும் வேளையில் சென்னையின் அடையாளமாக பல கட்டிடங்கள் மற்றும் இடங்களும் இருக்கிறது. அதில் மிக முக்கிய அடையாளமாக இருப்பது உதயம் தேட்டர். ஏனென்றால் இந்த தேட்டரின் பெயரை தேவா அவர்கள் தனது பாடலிலும் சேர்த்திருப்பார். அதற்காகவே உதயம் தேட்டர் சென்னை மக்கள் அனைவராலும் வரவேற்பை பெற்றது. யார் இந்த உதயம் தேட்டரை நிறுவியது என்று பார்த்தால் திருநெல்வேலியைச் சேர்ந்த பரமசிவம் பிள்ளை மற்றும் அவருடைய ஐந்து அண்ணன் தம்பிகளை கொண்ட ஒரு குடும்பம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றில் சென்னையில் ஒரு இடத்தை வாங்கி அதில் ஒரு தேட்டரை கட்ட ஆரம்பித்தது. முதலில் ஒரு ஸ்கிரீன் கொண்ட தேட்டர் மட்டுமே இங்கு கட்டப்பட்டிருந்தது. அதோடு திருநெல்வேலி உதயத்தூரிலிருந்து அவர்கள் வந்து சென்னையில் ஒரு தேட்டர் கட்டியதால் அதற்கு உதயம் என பெயரிட்டனர். சென்னையில் மற்றுமொரு முக்கிய அடையாளமான அசோக் பில்லர் அருகே இந்த திரையரங்கம் அமைக்கப்பட்டிருப்பதும் எளிதில் அனைவராலும் அடையாளம் காண முடிந்தது. அதோடு சூப்பர் ஸ்டார் கமல், கேப்டன் என பல முன்னணி நடிகர்களின் படங்கள் இங்கு திரையிடப்பட்டிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் இங்கு டிக்கெட் எடுப்பதே மிகவும் சிரமம். அது மட்டுமின்றி படிப்படியாக தனது தொழிலில் வளர்ந்த இந்த தேட்டரின் உரிமையாளர் அதிக ஸ்கிரீன்களை கொண்டு வர ஆரம்பித்தார். உதயம், சந்திரன், சூரியன், உதயம் மினி என்ற நான்கு ஸ்கிரீன்களும் இங்கு கொண்டு வந்தார். அப்படி அக்காலத்தில் சென்னையில் மிக முக்கிய திரையரங்குகளில் மிக பெரிய தேட்டராகவும் பிரபலமான தேட்டராகவும் உதயம் தேட்டர் விளங்கியது. இதனைத் தொடர்ந்து இந்த தேட்டரின் ஷேரை வைத்திருந்தவர்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மற்ற சில நிறுவனங்களுக்கும் இந்த தேட்டர் கைமாறியதாகவும் கூறப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக கைமாற்றல் ஏற்பட்டு ஏற்பட்டு இரண்டாயிரமாம் ஆண்டு தொடக்கத்தில் உதயம் தேட்டரின் பிரபலம் குறைய ஆரம்பித்தது. தேட்டரில் பராமரிப்பு இல்லாமல் பெருமளவிலான படங்களும் திரையிடப்படாமல் பின்தங்க ஆரம்பித்த இந்த தேட்டரில் மக்களின் வரத்தும் குறைய ஆரம்பித்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதில் மீண்டும் பரமசிவம் பிள்ளைக்கு இந்த திரையரங்கம் கைமாற அப்பொழுது இவர் குடும்பத்தில் இவர் ஒருவர் மட்டுமே உயிரோடு இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் தேட்டரின் இழந்த வரவேற்பையும் மக்களின் வரத்தையும் அதிகரிக்க முடியாமல் தேட்டர் அப்படியே முடங்க ஆரம்பித்தது. மேலும் தேட்டரால் எந்த வருமானமும் இன்றி தேட்டரில் பணிபுரிந்தவர்களுக்கும் பெரும் இழப்பு ஏற்பட தற்பொழுது இந்த தேட்டரை மூட தேட்டரின் உரிமையாளர் முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் கொரோனா காலத்திற்கு பிறகு பெரும்பாலானோர் திரையரங்குகளுக்கு செல்வதையும் தவிர்த்தனர். அதையும் தாண்டி திரையரங்குகளுக்கு சென்று படம் பார்க்கும் மோகம் கொண்டவர்களும் பெரிய பெரிய தேட்டர் மற்றும் மால்களில் கட்டப்பட்டிருக்கும் தேட்டர்களுக்கும் செல்வதையே வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் உதயம் தேட்டரை பராமரிக்கவும் அடுத்த கட்டத்திற்கு அதை கொண்டு செல்லவும் ஒரே நபரால் முடியாமல் திண்டாடிக் கொண்டிருந்த உதயம் தேட்டர் உரிமையாளர் தற்போது இதனை விற்கும் முடிவுக்கு வந்திருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த தேட்டருக்கு அருகிலேயே தற்போது மால் ஒன்று கட்டப்பட்டு வருகிறதா, அதில் சில குடியிருப்பு பகுதிகளும் கட்டப்பட்டு வருகிறது. மால் கட்டப்பட்டால் கண்டிப்பாக அங்கு ஒரு தேட்டர் இருக்கும். அப்படி இருக்கும் வேளையில் அங்குதான் பலர் சென்று படங்களை பார்ப்பார்களே தவிர இங்கு வரமாட்டார்கள் என்பதையும் உணர்ந்த தேட்டரின் உரிமையாளர் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்த இடத்தை காசா கிராண்ட் பெற இருப்பதாகவும் அதனால் இங்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் வர இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது.